தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயினுடைய முதல் அரசியல் மாநாடு பிரம்மாண்டமாக நடத்துறதா தேதி குறித்து ரகசியமாக அதுக்கான இடங்கள்லாம் பார்க்க தொடங்கினாங்க. ஆனால் விடுவாங்க ஆளுங்கட்சி? ஸோ அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த மாநாட்டு இடம் மாறி இருக்கு. ஸோ பிளான் ஏலேருந்து பிளான் பிக்கு போயிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் வந்து அரசியலில் தீவிரமான ஈடுபடணுங்கிறதுக்காக பல்வேறு யுக்திகளை கையில் எடுத்திருக்காரு. குறிப்பாக வந்து மாணவ மாணவிகள்ட்டேருந்து தன்னுடைய அரசியல் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் கடந்த 2 ஆண்டுகளாக வந்து +2 மற்றும் 10ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு தொகையெல்லாம் கொடுத்து அவங்க மத்தியில் வந்து முக்கியமான விஷயங்களை குறித்து பேசுகிறாரு. அந்த மாதிரி பேசுறதுல இவங்க ஒரு நல்ல பலன் இருக்கிறதாவும் கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு பெரிய வைப்ஸை கிரியேட் பண்ணுற மாதிரி அவங்க யூத்துக்குள்ளே ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை தவிர வந்து கட்சி நிர்வாகிகள்லாம் பயங்கர ஒரு எந்துவாக இருக்காங்க. எப்போ தலைவா நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் உடனே செஞ்சுட்டு வரோம் அந்த லெவலில். அதுக்காக தான் வந்து தன்னோட பட வேலைகள்லாம் முடிச்சுட்டு முழுக்க முழுக்க கட்சி வேலையில் இருக்கார். இப்போ புஷி ஆனந்தை கூப்பிட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் ஒரு 3 பேரை கொண்ட குழு ஒரு அமைச்சு மாநாட்டுக்கு இடம் பார்க்க சொல்லி அமைச்சிருந்தாங்க. ஸோ திருச்சி தான் அவங்க முதல்ல ஃபிக்ஸ் பண்ண ஸ்பாட்டு. அதில் சிறுக்கனூர், அப்புறம் வந்து திருச்சி திண்டுக்கல் நெடுஞ்சாலை, ஒரு 4 இடத்த தேர்வு செஞ்சு அந்த 4 இடத்தையும் போய் நேரில் பார்த்துட்டு வந்தாங்க. குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடந்த சிறுக்கனூர் இடத்தையும் மறைமுகமாக புஷி ஆனந்த் போய் பார்த்தாரு. பார்த்துட்டு கட்சி நிர்வாகிகள்ட்ட கூப்பிட்டு பேசி இது நம்ம கரெக்டாக இருக்கும், ஓனரை கூப்பிட்டு பேசுங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. பட் எப்படியோ இந்த விஷயம் வந்து நிர்வாகிகள் மூலியமா வெளியில கசிஞ்சிருச்சு. வெளியில கசிஞ்ச உடனே 40 ஏக்கர் கொண்ட அந்த இடத்தினுடைய உரிமையாளர் வந்து இப்ப பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாராம், இடம் தர முடியாதுன்னு. இவங்க வந்து செப்டம்பர் 21ஆம் தேதி தேதி குறித்து அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக போய் கேட்டிருக்காங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த அந்த இடத்தினுடைய ஓனர் சொல்லியிருக்காரு. இதற்கு காரணம் வந்து மாநில அரசுகிட்டேருந்து மாவட்ட அரசியல், குறிப்பா வந்து திருச்சி அமைச்சர் நேரு கிட்டேருந்து வந்த ஒரு நெருக்கடி காரணமாக தான் என்னால் கொடுக்க முடியாத இடத்த அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பதான் புஷி ஆனந்த் கூப்பிட்டு கட்சி நிர்வாகிகிட்ட சொல்லியிருக்காராம். இதுக்கு தான் நான் சொன்னேன், நம்ம பண்ற விஷயங்களை கட்சியின் மாநாடு வரைக்கும் ரகசியமா வச்சுக்கங்க, வெளியே தெரிஞ்சா நமக்கு அழுத்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இடத்த தேர்வு பண்றதுக்கே எவ்வளோ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எப்படி இவங்கள்ட்ட மாநாடை நடத்தி முடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்பவே பெருமூச்சு விட்டுருக்காரு. இதனால வந்து விஜய் ரொம்பவே அப்செட் ஆயிருக்காரு. ஸோ கட்சி நிர்வாகிகள்ட்ட கூப்பிட்டு எப்பேற்பட்டாவது மாநாட்டை நடத்தியே தீரணுங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதற்காக வந்து சேலம் பகுதியில முக்கியமா நம்ம இளைஞர் திமுக சார்பில் உதயநிதி நடத்தின அதே மாநாட்டு இடத்த ஃபிக்ஸ் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாராம். ஸோ கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் பொதுச் செயலாளர் புஷி நேரில் போய் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ சேலத்தில் திமுக மாநாடு நடந்த அதே இடத்துல செப்டம்பர் 21ஆம் தேதி மாநாடு தேதி கொடுத்தாச்சு. ஸோ விஜய் வந்து அங்கே தான் தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை, கொடி மற்றும் கோட்பாடுகள் குறித்து பயங்கரமாக பேச போறாரு. இந்த மாநாட்டை தொடர்ந்து மண்டல மாநாடு ஒரு 5 இடத்துல நடக்க போகுது. அதுக்கப்புறம் மாவட்ட மாநாடுகளுக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு 6 மாதம் பிஸியாக இருக்க போறார். அடுத்த எலெக்ஷனுக்குள்ள தன்னுடைய கட்சியை ஒரு முழுவதுமான ஒரு முழு கட்டமைப்போட பக்காவா ஒரு அரசியல் அமைப்பா ஸ்ட்ராங்காக கொண்டு வரணுங்கிறத தீவிரமாக இருக்கார் விஜய். அதற்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் பக்கபலமாக இருந்திருக்காரு. அது இல்லாமல் பாண்டிச்சேரி அரசியலை வந்து பெருசாக நம்புறார் விஜய். அதனால தான் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் வந்து சமீபத்தில் வந்து இந்த கமலஹாசனை பார்த்துட்டு போனாங்க. ஸோ அவங்க அப்படி இருக்கா உடனே கூப்பிட்டு பாண்டிச்சேரி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி வந்து நேற்றைய தினம் வந்து நடிகர் விஜயை சந்திச்சு போயிருக்காரு. ஸோ அவங்கக்குள்ள ரொம்ப நேரம் ஒரு அரசியல் பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கட்சி ஆரம்பிச்சா நாங்கள் வந்து உங்க கூட தான் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி விஜய் கிட்ட சொல்லியிருக்காரு. அதனால இப்பவே கூட்டணிக்கு ரெடியா இருக்காரு பாண்டிச்சேரியிலேருந்து மாநில முதலமைச்சர். அதே போல இங்க பாத்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் அமைப்பினுடைய தலைவர் சீமான் ரெடியா இருக்கார் விஜயோட கை கோக்கிறதுக்கு. அது மாதிரி இன்னும் சில கட்சிகள்லாம் விஜய் வந்தா நாங்க கூட வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2026 எலெக்ஷன் வந்து திமுக அதிமுகங்கிற ஒரு டஃப்புக்கு பதிலாக இந்த வாட்டி விஜயும் ரோய்ஸ்கள் உள்ள போவார். கண்டிப்பா ஒரு மும்முனை போட்டியாக தான் அரசியல் களம் இருக்கும். அதிமுக தன்னுடைய பலமான கூட்டணி அமைக்கலைன்னா இந்த 2026 எலெக்ஷன்ல படுதோல்வியை சந்திக்கிறது உறுதியாயிடும். அதனால அவங்க விழிச்சுக்கிட்டு முடிஞ்ச விஜய் கூடவே ஒரு கூட்டணி வச்சா ஒரு மாஸ் கூட்டணியா இருக்கும். அது எப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணும். ஸோ உதயநிதி அண்ட் ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேரையும் எதிர்க்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எதிரணி இருந்தால் மட்டும்தான் இந்த யூகத்தில் வெற்றியை அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து விஜய் தயாராயிட்டாரு. ஸோ அவர் வந்து இந்த 2026 எலெக்ஷனை ஒரு யுத்தம் மாதிரி தான் பார்க்குறாரு. அந்த யுத்தத்தில் நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவோங்கிற ஒரு முடிவோடு இருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.